Hello everyone, welcome level two clever. நான் உங்கள் பிரகாஷ். இன்றைக்கி நம்ம சேனலில் ஒரு முக்கியமான அப்டேட் தான் பார்க்க போகிறோம். ரேஷன் அட்டையில் நீங்கள் இதை செய்யாமல் விட்டீங்க அப்படின்னா இனிமேல் ரேஷன் பொருட்கள் வாங்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அறிவிப்பு ஒன்று வெளியாக இருக்குது. அதை பற்றி தான் இந்த வீடியோவில் முழுமையாக தெரிஞ்சுக்க போகிறோம். அது தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் லெவல் டூ கிளவருங்கிற சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணால் மட்டும் தான் நான் போடுற ஒவ்வொரு பயனுள்ள வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். ஸோ வாங்க இன்றைக்கி வீடியோக்குள்ளே போகலாம். ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வீடியோவில் பார்த்தீங்க அப்படின்னா இதை நீங்கள் ரேஷன் அட்டையில் செய்யாமல் விட்டீங்க அப்படின்னா உங்களால் பொது விநியோக திட்டத்தின் மூலமாக கிடைக்கக்கூடிய மலிவு விலை மற்றும் இலவசமாக கிடைக்கக்கூடிய பொருட்கள் ரேஷன் கடையில் வாங்க முடியாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதில் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, உங்களுடைய ration card மற்றும் உங்களுடைய ஆதார் அட்டை விவரங்களை இணைக்க வழங்கப்பட்ட இறுதிக்கட்ட காலக்கெடு இப்போது மீண்டும் ஒரு முறை நீட்டிக்கப்பட்டுள்ளது. இதற்கு முன்பு ஜூன் முப்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் தேதி இறுதி காலக்கெடுவாக அறிவிக்கப்பட்டிருந்த நிலையில் இப்போது இறுதி காலக்கெடு நாள் மீண்டும் ஒரு முறை தள்ளி வைக்கப்பட்டுள்ளது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதாவது உங்களோட ஆதார் கார்டு மற்றும் ரேஷன் கார்டை இணைக்க கால அவகாசம்னு பார்த்தீங்க அப்படின்னா ஜூன் முப்பதாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் கொடுத்துருந்தாங்க. அதாவது இந்த மந்த் கடைசி நாள் வரைக்கும் கொடுத்துருந்தாங்க. பட் இருந்தாலும் இப்போ பார்த்தீங்கன்னா அதுக்கான டேட் வந்து எக்ஸ்டெண்ட் பண்ணியிருக்காங்க. ஸோ நிறைய பேர் பார்த்தீங்க அப்படின்னா இதை வந்து இன்னும் இணைக்காமையே இருந்துகிட்ருக்காங்க. இது எதற்காக அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரே நாடு ஒரே ரேஷன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு திட்டத்தை ஒன்று செயல்படுத்திகிட்டு இருக்காங்க. ஸோ தமிழகத்துலேயும் பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் இந்த திட்டத்துக்கு ஒப்புதல் அளித்த மாதிரி தான் சொல்லிகிட்டு இருக்காங்க. பட் இருந்தாலும் கம்பல்சரி நீங்கள் வந்து ஆதார் மற்றும் ரேஷன் கார்டை இணைச்சிருக்கணும் அப்படின்ட்டு இருக்காங்க. மேலும் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, இதுவரை உங்கள் ரேஷன் அட்டையுடன் உங்கள் ஆதார் விவரங்களை நீங்கள் இன்னும் இணைக்கவில்லை என்றால் இப்பொழுதே ஆன்லைன் அல்லது ஆஃப்லைன் வழியாக இணைத்து விடுங்கள். இதற்கான இறுதி காலக்கெடுவை இந்திய அரசாங்கம் இப்போது மீண்டும் ஒரு முறை நீட்டித்துள்ளது அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ நீங்கள் இதை வந்து ஆன்லைன் மற்றும் ஆஃப்லைன் நீங்கள் நேரடியாக கூட பண்ணிக்கலாம், அல்லது வீட்டில் இருந்தபடியே உங்கள் மொபைல் மூலமாக கூட பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. மேலும் என்ன சொல்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆதாரை இணைப்பதற்கான கடைசி தேதி நீடிக்கப்பட்டது. நுகர்வோர் விவரங்கள் உணவு மற்றும் பொது விநியோக அமைச்சகம், அதாவது Ministry of Consumer Affairs and Food and Public Distribution தெரிவித்துள்ள தகவலின்படி பார்த்தீங்கன்னா பொதுமக்களின் ரேஷன் கார்டுடன் ஆதார் விவரங்களை இணைப்பதற்கான வழங்கப்பட்ட ஜூன் முப்பதாம் தேதி இப்போது நீட்டிக்கப்பட்டுள்ளது. புதிய இறுதிக்கட்ட காலக்கெடு நாளான வரும் செப்டம்பர் முப்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் தேதி வரை அதிகாரப்பூர்வமாக அறிவிக்கப்பட்டுள்ளது. இதுவரை உங்கள் ஆதார் விவரங்களை நீங்கள் இன்னும் இணைக்கவில்லை என்றால் உடனே இணைத்து விடுங்கள் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதுதான் வந்து இறுதிக்கட்ட காலக்கெடு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. செப்டம்பர் முப்பது தான் நீங்கள் வந்து ஆதார் மற்றும் ரேஷனை இணைக்கிறதுக்கான கடைசி காலக்கெடு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இப்படி நீங்கள் செய்யலை அப்படிங்கிற பட்சத்தில் ration card உரிமையாளருக்கு பார்த்தீங்கன்னா உணவுப் பொருட்கள், அதாவது ரேஷன் கடையில் மலிவு விலையில் மற்றும் இலவசமாக வழங்கக்கூடிய உணவுப் பொருட்கள் வழங்கப்பட மாட்டாது என்றும் அறிவிக்கப்பட்டுள்ளது. பொதுமக்களின் நலன் கருதி மீண்டும் ஒரு வாய்ப்பு வழங்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது.
பொதுமக்கள் அருகில் உள்ள ரேஷன் கடை அல்லது பொது சேவை மையத்திற்கு சிஎஸ்சி சென்டரில் தங்களின் ஆதார் விவரங்களை இணைக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்படி இல்லை அப்படின்னா வீட்டில் இருந்தபடியே ஆன்லைன் போர்ட்டல் மூலமாகவே ரேஷன் கார்டை ஆதாரோட இணைச்சிக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இதுக்கு இனிமேல் வந்து காலக்கெடு கொடுக்க மாட்டோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ உங்களோட ரேஷன் சேவையை தடையில்லாமல் பெற கண்டிப்பாக நீங்கள் வந்து உங்களோட ஆதாரை வந்து ரேஷனோட இணைஞ்சிருக்கணும் அப்படிங்கிறாங்க. ஸோ எப்படி ஆன்லைன் மூலமாக இணைக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஆல்ரெடியே ஒரு வீடியோ போட்டிருப்போம். அதோட லிங்கை கார்ட்ஸ் ப்ளஸ் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். ஸோ நீங்கள் வீட்டில் இருந்தபடியே, அதாவது உங்களோட ரேஷன் கார்டில் மொபைல் நம்பர் பதிவு பண்ணியிருந்தீங்க அப்படின்னாலே போதும். ஸோ நீங்கள் வந்து ஈஸியாக வீட்டில் இருந்தபடியே இணைச்சிக்கலாம். குழந்தைகளையும் வந்து ரேஷன் கார்டில் இணைச்சிருப்பீங்க. பட் இருந்தாலும் அந்த டைமில் அவங்களோட பர்த் சர்டிஃபிகேட் கொடுத்து லிங்க் பண்ணியிருப்பீங்க. ஸோ இனிமேல் பார்த்தீங்க அப்படின்னா அவங்களோட ஆதார் கார்டை நீங்கள் இணைச்சிங்கன்னா மட்டும்தான் உங்களுக்கு தடையில்லா வந்து பொருட்கள் கிடைக்கும் அப்படிங்கிறாங்க. ஸோ நீங்கள் உங்களோட ப்ளே ஸ்டோரில் போயிட்டு tnpds அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆப் இருக்கும், அப்ளிகேஷன். அந்த அப்ளிகேஷனை இன்ஸ்டால் பண்ணிவிட்டு அதுக்கடுத்ததான் ஆல்ரெடி உங்களோட ரேஷன் கார்டில் மொபைல் நம்பர் ரிஜிஸ்டர் பண்ணியிருப்பீங்க. அந்த நம்பரை என்ட்ரு பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் ஓடிபி வரும். அதை கொடுத்தீங்க அப்படிங்கிற பட்சத்தில் உங்களோட டீட்டெயில் எல்லாமே பார்க்கலாம். அதுக்கப்புறம் யாரோட ஆதார் வந்து லிங்க் ஆகாமல் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அதிலேயே வந்துடும். ஸோ அதுக்கப்புறம் அவங்களோட ஆதாரை கொடுத்து நீங்கள் ஓடிபி கொடுக்குற மாதிரி இருக்கும். ஸோ கொடுத்ததும் சப்மிட் பண்ணீங்க அப்படிங்கிற பட்சத்தில் கண்டிப்பாக அந்த டைமில் ஆதார் கார்டு, அதாவது குழந்தையோட ஆதார் கார்டோ உங்களோட ஆதார் கார்டோ இணையாமல் இருந்ததுன்னா நீங்கள் வந்து அதை ஸ்கேன் பண்ணி அப்லோட் பண்ணுற மாதிரி இருக்கும். இணைச்சிங்க அப்படிங்கிற பட்சத்தில் ஸோ நீங்களும் வந்து ஈஸியாக வீட்டில் இருந்தபடியே ஆதாரை ரேஷனோட இணைச்சிடலாம். ஓகேங்களா? ஸோ அதோட வீடியோ எல்லாமே நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், நீங்களும் பார்த்துங்க. கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு ஒரு உதவிகரமாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ இதுக்கான கடைசி நாள் அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா செப்டம்பர் முப்பது தான் இதுக்கான கடைசி நாள். அதுக்குள்ளே உங்களோட ரேஷன் கார்டை மற்றும் ஆதாரோட இணைச்சி வச்சுக்கோங்க. மற்ற வீடியோஸ் சந்திக்கும் மாதிரி உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் பிரகாஷ். Bye, take care.